சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பரா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு தூக்கம் அப்படின்ற ஒரு நிகழ்வே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்ற நிகழ்வு இன்றைக்கி லைஃப்பில் நிறைய பேர் பார்க்குறோம் நாம். இதுக்கு வந்து என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து குறைபாடு இருக்கா அப்படின்னு ஒருத்தர் நேற்று கேட்டாங்க. என்ன ஆக்சுவலாக வாஸ்து குறைபாடு தான் இந்த தூக்கம் வராத தன்மைக்கு இருக்கா, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நிகழ்வை கேட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தூக்கம் அப்படின்ற ஒரு நிகழ்வே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், காத்தாலெல்லாம் டே டைமில் எல்லாமே பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கும். நம்மளால் எந்த வேலையும் வந்து உத்வேகத்தோட ஒரு விஷயத்தை பண்ணவே முடியாது அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கான்னா இருக்குது. அப்போது இதை மாற்றணும் அப்படின்னா என்ன விஷயங்கள், தூக்கத்தை கெடுக்கக்கூடிய தன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நீங்கள் எந்த பக்கம் எந்த டைரக்ஷனில் நீங்கள் படுத்துட்ருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணணும். ஃபஸ்ட்டு எந்த டைரக்ஷனில் படுக்கக்கூடாது, வடக்கு பக்கம் தலை வைத்து படுக்கக்கூடாது. கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் இது வந்து ஃபஸ்ட்டு ப்ரெஃபரன்ஸாக படுக்கலாமா? தாராளமாக படுக்கலாம். இதை படுத்தீங்கன்னா தான் தூக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வரும். இதே வந்து நீங்கள் தெற்கு சைடு வந்து லாஸ்ட் ப்ரையாரிட்டி, நீங்கள் இந்த பக்கம் படுக்க முடியல, கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் தலை வைத்து உங்களால் படுக்க முடியவில்லை என்றால் தெற்கு சைடு லாஸ்ட் ப்ரையாரிட்டியை வச்சுக்கோங்க. சாதாரணமாக கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன், தெற்கு சைடு யார் வந்து தலை வச்சு படுத்துட்டு இருப்பாங்க? யோசனை பண்ணி பாருங்கள். தெற்கு சைடு தலை வச்சு படுத்தீங்கன்னாவே ஹீட்டு ஜாஸ்தியாக இருக்கும். First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒரு நம்ம வந்து யாராவது இறந்தவர்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து எந்த பக்கம் தலை வச்சு படுக்க வச்சுருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு சைடில் தான் நம்ம வந்து தலையை வைத்து படுக்க வச்சுருப்போம், அந்த பாடி வந்து இருக்கிற வரைக்கும். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். அப்போ எந்த பக்கம் பாசிட்டிவான சைடு, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எந்த பக்கம் பாசிட்டிவான சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் தலை வைத்து படுக்கலாமா அப்படின்னா படுக்கலாம். எப்போவுமே கால் சைடு இருக்கு இல்லைங்களா, எப்போவுமே ஸ்லோப்பு ஜாஸ்தியாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் படுக்கிறீங்க, அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் இருக்குது. ஃபேன் வந்து காற்று வந்து காலுக்கு இல்லாமல் மெயினாக தலைக்கு வந்து அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை தான் ஜாஸ்தியாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் நைட் லேம்ப் போகிறீங்க அப்படின்னா பர்பிள் கலர் இருக்கணும். நைட் லேம்ப் வந்து பர்பிள் கலராக இருக்கணும். நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கெசகசா இருக்கு இல்லையா, ஒரு 15 நிமிஷம் ஊற வைங்க. கெசகசாவை 15 நிமிஷம் வந்து ஊற வச்சுட்டு அதை எடுத்து கெசகசா பால் மாதிரி நீங்கள் வந்து மிக்சியில் அடிச்சுட்டு நீங்கள் பால் கெசகசாவினுடைய பால் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் படுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், படுக்கிறதுக்கு பின்னாடி பெட்டில் நீங்கள் காட்டில் படுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் தலைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் உப்பு போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் போடுங்க. ஒரு 4 பச்சை கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த டம்ளருக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு லவங்கத்தூள் வந்து போடுங்க. லவங்கத்தூள் போட்டிங்க அப்படின்னு சொன்னால், அதான் லவங்கம் இருக்கு இல்லைங்களா, கிராம்பு சொல்லுவோம். இந்த கிராம்பை வந்து நீங்கள் போட்டுக்கிட்டு அந்த கிராம்பு உப்பு சம்மந்தப்பட்டது ஒரு ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து தலைக்கு பக்கத்தில் வச்சுருங்க. நீங்கள் தூங்க போகிறீங்க இல்லையா, உங்கள் தலைக்கு பக்கத்தில் வச்சுருங்க. நீங்கள் காட்டில் தூங்குனீங்களாலும் சரி, காட்டுக்கு பின்னாடி வந்து இந்த கலவை இருக்கு இல்லைங்களா, ஒரு டம்ளரில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் படுத்தீங்கன்னாவே நல்லா தூக்கம் வரும். அதுக்கப்புறம் காத்தால் எழுந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த டம்ளரில் இருக்கிற தண்ணியை வந்து எடுத்து கொட்டிடுங்க. இதை பண்ணிங்கன்னாவே தூக்கம் வந்து உங்களுக்கு நல்லாவே வரும்னு சொல்லலாம். அடுத்து நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம தூக்கம் வரலை அப்படின்னு சொல்லும்போது இந்த சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் ஃபுல் சாப்பாடு சாப்பிடுவாங்க நிறைய பேர். எப்போவுமே நமக்கு ஒரு பழமொழியும் இருக்குது. என்ன பழமொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காத்தால் வந்து ராஜா மாதிரி சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க, மத்தியானம் வந்து குடியானவன் மாதிரி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, நைட்டு வந்து ஒரு பிச்சைக்காரன் மாதிரி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் தான் சாப்பிடணும். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டில் தான் ஃபுல் சாப்பாடு சாப்பிடுவோம். நிறைய பேர் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நைட்டில் வந்து ஹோட்டலில் போய் நல்ல வெரைட்டி வெரைட்டியாக நல்ல ஒரு 11 மணிக்கு உட்காந்து சாப்பிடுவாங்க. நீங்கள் சாட்டர்டே நைட்டில் போய் பாருங்கள், நிறைய ஹோட்டல்ஸ்லலாம் ஃபுல்லாக வந்து உட்காந்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சாப்பாடு வந்து 11 மணிக்கு உட்காந்து சாப்பிடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வயிறு வந்து இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. அதோடு நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னு சொன்னால், படுத்து தூங்குனீங்கன்னா தூக்கமே வராது. நிறைய பேருக்கு தூக்கம் வராததுக்கு நிறைய காரணங்கள். ஒன்று, நான் வந்து என் பையனை பற்றியே நினச்சிட்டு இருந்தேன், நான் என் பொண்ணை பற்றி நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசில் ஏதாவது சிந்தனைகள் வந்து அதிகமாக இருக்கும்பொழுது அந்த தூக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். தூக்கம் வராததுக்கு ரெண்டு முக்கியமான காரணம். ஒன்று என்னன்னா, கவலைகள் அதிகமாக இருக்கும் பொழுது, மனதில் வந்து கவலைகள் அதிகமாக இருக்கும்போது தூக்கத்தை வந்து கெடுத்துரும். ரெண்டாவது, நான் வந்து இன்பம் அதிகமாக இருக்குது, மனசுக்கு வந்து இன்பம் அதிகமாக இருக்கிறது, காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த நிகழ்வே வந்து பார்த்திங்கன்னா தூக்கத்தை வந்து கெடுத்துரும். ரெண்டு விதமான, ஒன்று பாசிட்டிவ் சைடு, ஒன்று நெகட்டிவ் சைடு. ஒன்று ஒருத்தன் வந்து லவ்வரை பற்றியே நினச்சிட்டு இருக்கான், தூக்கமே வராது அவனுக்கு, அதை பற்றியே நினச்சிட்டு இருப்பான். ஓகேங்களா? இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் வரும்போது நம்ம வந்து இந்த மன அழுத்தம் வந்து எப்போவுமே வந்து நம்ம ஆஃபீஸ்லேருந்து வர்றோம். மன அழுத்தம் எதனால் வருகிறது? ஆஃபீஸில் டென்ஷன், நிறைய ப்ரெஷர் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக வந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, செருப்பை எப்படி கைட்டி விடுறோமோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு வந்துட்டு நீங்கள் ஹாட் வாட்டரில் குளிங்க ஃபஸ்ட்டு. இல்லை சார் குளிக்க முடியல சார், என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பாதத்துக்கும் தூக்கத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. அதனால் அந்த பாதம் இருக்குது இல்லைங்களா, பாதத்தில் ஹாட் வாட்டரால் வந்து மசாஜ் பண்ணுங்க. ஒரு டப் எடுத்துக்கோங்க. அந்த டப்பில் வந்து காலை விட்டுருங்க. காலை விட்டுட்டு அந்த ஹாட் வாட்டர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வச்சுட்டு அதுக்கு உள்ள காலை விடுங்க. அதாவது வெது வெதுப்பான தண்ணீர்னு சொல்லுவாங்கள்ல, காலுக்கு சூடு வந்து ஏறக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய, ரொம்ப சூடு ஜாஸ்தியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, கால் வெந்துடும். அப்போ வெது வெதுப்பான ஒரு நல்ல தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா காலை விட்டு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா வேறு யாராவது விட்டு மசாஜ் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்களா? ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட் பண்ணலாம், ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃப் பண்ணலாம், பசங்களுக்கு பண்ணி விடலாம். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அதில் உப்பு போட்டுக்கிட்டு நீங்கள் இந்த மசாஜ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தூக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் லேசாகக்கூடிய தன்மை. அப்போ போய் நீங்கள் படுத்தீங்கன்னா தூக்கம் நல்லா வரும். குளிச்சுட்டு போய் படுத்தீங்கனாலும் நல்லா தூக்கம் வரும். குளிக்கும்போது வெது வெதுப்பான தண்ணியில் குளிங்க, குளிச்சுட்டு போய் படுங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டுட்டு படுக்கிறது போகாது. எப்பவுமே 6 to 7க்குள்ளே சாப்பிட்ருங்க. நீங்கள் 10 மணிக்கு போகிறீங்க, 9:30 மணிக்கு போகிறீங்கன்னா 6 to 7க்குள்ளே சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தூக்கத்துக்கு போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்லா தூக்கம் வரும். ரெண்டாவது நிறைய பேர் வந்து பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்ட உடனே ஒரு காஃபி சாப்பிடுவாங்க, டீ சாப்பிடுவாங்க. எப்போவுமே ஒரு விஷயத்தை நல்லா மனசில் வச்சுக்கோங்க, நீங்கள் சாப்பாடோ இல்லை டிஃபனோ சாப்பிட்டுட்டு டீ சாப்பிட்றீங்க அப்படின்னா உடம்புல வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து இரும்பு சத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய கட் ஆகும். அதனாலேயே தூக்கம் வராது நிறைய பேருக்கு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து நீங்கள் காஃபி சாப்பிட்றீங்கனாலும் சரி, டீ சாப்பிட்றீங்கனாலும் சரி, எப்போவுமே இந்த காஃபின்னு சொல்லப்படுகின்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா 6 மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு அந்த ஒரு அவேக்காக வச்சுருக்கோம், சுறுசுறுப்பாக வச்சுருக்கோம் உடம்ப. அதனால் 5 மணிக்கு சாப்பிட்றீங்களா, 6 மணிக்கு சாப்பிட்றீங்களா, அதோடு விட்டுருங்க காஃபியோ டீயோ. நைட்டு டைமில் டிஃபன் சாப்பிட்டுட்டு காஃபி சாப்பிட்றது, டீ சாப்பிட்றது, இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி லைட்டு வந்து மென்மையான லைட்டு யூஸ் பண்ணுங்கள். பர்பிள் கலர் யூஸ் பண்ணலாமா? யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து காலை வந்து நல்லா சுடு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே போகிறது, எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா இந்த ஜலதரங்கம்னு இருக்கும் ஆக்சுவலாக. இந்த ஜலதரங்கம் உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த மியூசிக்கை வந்து நிறைய யூடியூப்பில் இருக்குது. இந்த மியூசிக்கை லைட்டாக வந்து ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் எந்த விதமான சிந்தனைகளும் இல்லாமல் அப்படியே லேசாக படுத்தீங்கன்னாவே தூக்கம் வந்துடும். இந்த தூக்கம் வந்தது அப்படின்னு சொன்னாவே நீங்கள் எழுந்துக்கும் போது ரொம்ப சுறுசுறுப்பாக எழுந்துப்பீங்க. ஆட்டோமேட்டிக்காக அடுத்த நாள் வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பாகக்கூடிய தன்மை இருக்கான்னா இருக்குது. முக்கியமாக இந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கிழக்கு மேற்கு, ஓகேங்களா? இந்த சைடில் தலை வச்சு படுத்தீங்க அப்படின்னு சொன்னாவே தூக்கம் நல்லா வரும்னு சொல்லலாம். 12 லக்னங்களுக்கும் என்ன பண்ணால் வந்து தூக்கம் வரும்? அந்த ராசியாக இருந்தாலும் சரி, அட்சய ராசி, AkshayaLagnam, ALP லக்னம், இந்த 12 லக்னங்களுக்கும் எந்தெந்த விஷயத்தை பண்ணால் வந்து நல்லா தூக்கம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ ALP லக்னம் மேஷ லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சில விஷயங்களை தானமாக கொடுப்பது உங்களுடைய தூக்கத்தை வந்து நல்லா கொடுக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? தானம் கொடுக்கறது நல்லது ஒரு விஷயத்த. இந்த தானம் கொடுக்கறதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த 12 லக்னங்களுக்கும் உரிய சில பொருட்களை தானம் செய்யும் பொழுது, இதை சில பேர் ஜாதகங்கள் பார்க்கும்போது இந்தந்த லக்னங்களுக்கு இந்தந்த கிரகங்கள் உட்காந்துருக்கு இங்கெங்கே, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை தானமாக கொடுக்கலான்னு சொல்லலாம். நம்ம பொதுவாக இப்போ எதுவுமே இல்லை, பிளெயினாக வந்து ALP லக்னத்தை வைத்து பார்க்கும்போது, அட்சய ராசின்னு சொல்லி வைத்து பார்க்கும்போது, நம்ம இந்த ராசிக்கு இந்த லக்னத்துக்கு மேஷ லக்னம் ALP லக்னமாக செல்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா புளியோதரை. நீங்கள் புளியோதரை தானமாக கொடுத்தால் உங்களுக்கு தூக்கம் நல்லா வரும். அது என்ன கிழமையில் கொடுக்கலாம்? சனிக்கிழமைக்கு கொடுக்கலாம்னு சொல்லலாம். சனிக்கிழமை புளியோதரை தானம் கொடுங்க. உங்களால் டெய்லி முடிஞ்சதா டெய்லி கொடுக்கலாம். இப்போ ரிஷப லக்னம் அட்சய லக்னமாகவோ அட்சய ராசியாகவோ செல்கிறது அப்படின்னு சொன்னால் நெல்லிக்காயை வந்து தானமாக கொடுங்க. நெல்லி ஊறுகாய் வந்து தானமாக கொடுக்கலாம். நெல்லிக்காயை வந்து தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போது ரிஷப லக்னத்துக்கு என்ன கிழமையில் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் கொடுக்கலாம். நம்ம வெள்ளிக்கிழமையில் கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி கொடுக்கலாம். அதே மாதிரி மிதுன லக்னம் ALP லக்னமாக போகிறது, அட்சய ராசியாக செல்கிறது அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் திங்கக்கிழமை பால் பாயசம் நைவேத்தியம் பண்ணி அந்த பால் பாயசத்தை நம்ம வந்து தானமாக கொடுக்கலாம். பால் பாயசம் யாருக்காவது வந்து டம்ளர் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கோதுமை ரொட்டி இருக்கு இல்லைங்களா, கோதுமை ரொட்டி தானமாக கொடுக்கலாம். கோதுமை ரொட்டி, சப்பாத்தி இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை ஜாதகமாக கொடுக்கலாம். எந்த நாள் சார் கொடுக்கலாம்? திங்கக்கிழமையில் கொடுக்கலாம். அதே மாதிரி கடக லக்னம் AkshayaLagnam இல்லை அட்சய ராசியாக செல்கிறது அப்படின்னு சொன்னால் நாம் வந்து கொடுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா கொய்யாப்பழம் தானமாக கொடுக்கலாம், தேங்காய் சாதம் தானமாக கொடுக்கலாம். இது எந்த கிழமையில கொடுக்கலாம்? புதன் கிழமையில கொடுக்கலாம். அதே மாதிரி AkshayaLagnam உங்களுக்கு வந்து சிம்ம லக்னம் அக்ஷய லக்னமாக செல்கிறது, இல்லை அக்ஷய ராசி சிம்ம ராசியாக செல்கிறது அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து லெமன் ரைஸ் தானமாக கொடுக்கலாம், இடியாப்பம் தானமாக கொடுக்கலாம். ஓகேங்களா? எலுமிச்சம் சாதமும் இடியாப்பமும் தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த லக்னம் வந்து AkshayaLagnam அக்ஷய ராசி, கன்னியா ராசி அக்ஷய லக்னமாகவும் அக்ஷய ராசியாகவும் செல்கிறது அப்படின்னு சொன்னால் பலாப்பழம் தானம் கொடுக்க வேண்டும். AkshayaLagnam அக்ஷய ராசி உங்களுக்கு வந்து கன்னியா ராசியாக செல்கிறது அப்படின்னா பாசுமதி ரைஸில் பண்ண வந்து புலாவ் அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணி கொடுத்தாலும் சரி, வாங்கி கொடுத்தாலும் சரி, பலாப்பழம் தானமாக கொடுக்கலாம். அது எந்த கிழமையில் கொடுக்கலாம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில் அந்த விஷயத்தை கொடுக்கலாம். அடுத்த லக்னம் துலா லக்னம் AkshayaLagnam அக்ஷய ராசியாக துலா ராசி செல்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் வந்து பால். பால் வந்து நைவேத்தியம், பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணி பால் வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் சப்பாத்தி கொடுக்கலாம். அது வந்து புதன்கிழமை அன்னைக்கு கொடுக்கலாம். நீங்கள் AkshayaLagnam அக்ஷய ராசி வந்து உங்களுக்கு வந்து Vrichigam ராசி போகிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த ஜிலேபி இருக்கு இல்லைங்களா, ஜிலேபி வந்து தானமாக கொடுக்கலாம், பழங்கள் தானமாக கொடுக்கலாம், கரும்பு தானமாக கொடுக்கலாம். இது எந்த கிழமையில் கொடுக்கலாம்? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொடுக்கலாம். நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை கொடுத்தீங்கன்னாவே நிறைய மாற்றங்கள் வரக்கூடிய தன்மை இருக்கும். அதுக்கு அடுத்தது Dhanusu லக்னம் AkshayaLagnamaகவோ அக்ஷய ராசியாகவோ செல்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக உணவில் நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டிய விஷயம் வந்து வெண்பொங்கல் தானமாக கொடுக்கலாம். என்னைக்கு கொடுக்கலாம்? செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமைக்கு அன்னைக்கு நீங்கள் வெண்பொங்கல் தானமாக கொடுத்தால் உங்களுக்கு தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாவே வரும்னு சொல்லலாம். அடுத்தது மகர லக்னம் அக்ஷய லக்னமாகவோ அக்ஷய ராசியாகவோ செல்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அந்த மக்காச்சோளம், கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும், உருளைக்கிழங்கு, எந்த கிழங்கு வகைகள் பூமியில் எந்த கிழங்கு வகைகள் நீங்கள் உங்களுக்கு கிடைக்குதோ அதை வந்து தானமாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கா? இருக்குது. ஓகேங்களா? அது வந்து உங்கள் தூக்கத்தை நல்லாவே கொடுக்கும்னு சொல்லலாம். அடுத்தது AkshayaLagnam அக்ஷய ராசி உங்களுக்கு வந்து கும்ப லக்னம் அட்சய லக்னமாகவோ அட்சய ராசியாகவோ செல்கிறது அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் வந்து பொங்கல், சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல் சனிக்கிழமை அன்னைக்கு தானம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் தூக்கம் வந்து நல்லாவே வரும்னு சொல்லலாம். அதே மாதிரி AkshayaLagnam அட்சய ராசி வந்து உங்களுக்கு மீன ராசி அட்சய லக்னமாகவும் அட்சய ராசியாகவும் செல்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பேரிச்சம்பழம் தானமாக கொடுக்கலாம், திராட்சைகள் தானமாக கொடுக்கலாம், ஆப்பிள் தானமாக கொடுக்கலாம். இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வந்து நல்லாவே வரும்னு சொல்லலாம். மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக AkshayaLagnam அட்சய ராசி மகர ராசி செல்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு கிழங்கு வகைகள், மக்காச்சோளம் இந்த மாதிரி விஷயத்தை தானமாக கொடுக்கும்போது உங்களுக்கு தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாவே வரும்னு சொல்லலாம். இது தூக்கத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, இது வெளிநாட்டு பயணத்துக்கும் இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரக்கூடிய தன்மை இருக்குமான இருக்கும். இப்போ AkshayaLagnam மீன லக்னமாக வருகிறது அப்படின்னு சொன்னால் AkshayaLagnam அட்சய ராசி மீன லக்னம் மீன ராசி இந்த மாதிரி வருது அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராட்சை தானமாக கொடுக்கலாம், ஆப்பிள் தானமாக கொடுக்கலாம், பேரிச்சம்பழம் தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி நிகழ்வுகள் நீங்கள் தானமாக கொடுக்கும்போது உங்களுக்கு தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாவே வரும்னு சொல்லலாம். இப்போ AkshayaLagnam அட்சய ராசி சிம்ம ராசியாக வருகிறது அப்படின்னு சொன்னால் திங்கட்கிழமை அன்னைக்கு எலுமிச்சை சாதம் நீங்கள் தானமாக கொடுத்தால் உங்களுக்கு தூக்கம் வந்து ரொம்ப ஃபேவரபுளாகவே வரும்னு சொல்லலாம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.